இருக்கிற அன்பான பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த வேளையிலே ஒரு நற்செய்தி அறிவிக்கும்படியாக நாங்க கடந்து வந்திருக்கோங்க. அது என்ன நற்செய்தி? என்ன? உங்க இருதயத்திலே நீங்க ஒரு கேள்வி கேட்டுக்குங்க. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் நமக்குள்ள ஒரு சமாதானம் இருக்கா, சந்தோஷம் இருக்கா, நிம்மதி இருக்கான்னு கேட்டு பாருங்க. அந்த இருதயம் சொல்லும், இல்லைன்னு தான் சொல்லும். ஏன் இல்ல? ஒரு நிமிஷமாச்சுன்னா யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த பாவம் நிறைந்த உலகத்துல அந்த பாவத்தோடு கூட நம்மளும் சேர்ந்து வாழும் போது இதுக்கு உண்டான ஒரு விமோச்சனம் என்னன்னே தெரியாம அந்த உலகத்தோடு ஒத்த வேஷத்தோடு நம்ம வாழும் போது நமக்கு எப்படிங்க சந்தோஷம், சமாதானம் இதெல்லாம் நமக்குள்ள இருக்கும்? அல்லேலூயா. அப்ப அந்த சந்தோஷம் சமாதானம் எப்படி கிடைக்கும்? அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணணும்? இந்த பாவ உலகத்துல இந்த பாவத்தை விட்டு என்ன பண்ணணும்? விலகணும். அது எப்படிங்க விலகிறது? இந்த பாவத்துல இருந்து எப்படி எனக்கு விமோச்சனம் கிடைக்கும், பாவத்துல இருந்து எப்படி எனக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்ற காரியத்தை தான் நாங்க சொல்ல வந்திருக்கோம். அன்பான சகோதரனே, சுமார் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே அவரை சோதிக்கும்படியாக ஒரு குழு என்ன பண்ணாங்க, அவர்கிட்ட வந்து வந்தாங்க. வரும்போது ஒரு விபச்சார ஸ்திரீ என்ன பண்ணாங்க, அவர்கிட்ட கூட்டு வந்து அவர்கிட்ட அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. இந்த விபச்சார ஸ்திரீ இந்த காலகட்டத்திலே என்ன பண்ணணும், விபச்சாரம் பண்ணதுனால அவளை கல்லெறிஞ்சு கொல்லணும். அல்லேலூயா. கடவுள்கிட்டயே அந்த கேள்வி கேட்கிறாங்க, அவளை வந்து கொல்லலாமா அல்லது விட்டுடலாமா அப்படின்னா, கொல்லலாம்னு சொன்னாலும் என்ன பண்ணலாம், அவர் மேல குற்றம் சாட்ட முடியும். ஒரு மனுஷனை கொல்றது தேவனால கூடுமா சொல்லுங்க? அப்ப இயேசு கிறிஸ்து அவரை கொல்ல சொன்னா அவரு வந்து ஒரு மனிதர் போல ஒரு இரக்கம் இல்லாத ஒரு தேவனா இருப்பாரு. ஆனா அவர் கொல்ல சொல்லல. அப்ப விட்டுடலாம்னு சொல்லலாமா? அப்ப அவர் பாவத்தை அப்படியே விட்டுற முடியுமானா அந்த நியாய தீர்ப்பு அந்த காலகட்டத்தில் இருந்த சட்டத்தை அதுவும் மீறத்தா இருக்கும். அப்ப இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தைங்க, அவங்க எல்லாரையும் பார்த்து சொல்றாரு, உங்களில் பாவம் செய்யாத என்ன பண்ணுங்க, முதலாவது அந்த ஸ்திரீ மேல கல் எடுத்து எறிங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்ன உடனேயும் அந்த கூட்டத்துல இருந்த யாரும் பாவம் செய்யாம என்ன பண்ணல, இல்ல எல்லாரும் பாவத்துக்குள்ள இருந்ததுனால அந்த ஸ்திரீயை கல்லெறியாம என்ன பண்ணிட்டாங்க, விட்டு போயிட்டாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரீயை அழைத்து என்ன சொன்னார் தெரியுமா? என் மகளே, என்ன பண்ணாது, இது வரைக்கும் நீ பாவத்துல இருந்த, சாபத்துல இருந்த, கட்டுல இருந்த, ஏதோ ஒரு என்ன அறியாம என்ன பண்ணிட்ட, இப்படிப்பட்ட பாவ வாழ்க்கையில வாழ்ந்துட்ட. ஆனா என்ன பண்ணாத, இனியும் அந்த பாவம் செய்யாத, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அழைச்சு விட்டாரு. இந்த வேலையில நீங்க கேள்வி கேட்கலாங்க, இயேசு கிறிஸ்து எப்படி பாவத்தை மன்னிக்க முடியும், அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு என்று கேட்டா வேதம் சொல்லுது, ரத்தம் சிந்துதல் இல்லாம பாவ மன்னிப்பு இல்லை அப்படின்னு சொல்லுதுங்க. இந்த உலகத்துல எந்த தேவனும் உங்களுக்காகவும் எனக்காகவும் தன் ஜீவனை கொடுத்தது இல்லைங்க, தன் ரத்தத்தை கொடுத்தது இல்லைங்க. தன் ஜீவனை கொடுத்து தன் கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் உங்களுடைய பாவங்களுக்காகவும் என்னுடைய பாவங்களுக்காகவும் இயேசு கிறிஸ்து மரித்ததை அனுபவிக்க முடியாத நாங்க இந்த வேலையில வந்திருக்கோம். அவரை ஏற்றுக்கொண்டதுனால எங்களுடைய பாவம் போக்கப்பட்டிருக்கு. நித்திய ஜீவனாகிய பரலோகம் சொர்க்கத்தை குறித்து எங்களுக்கு ஒரு நிச்சயம் இருக்கு. உங்களுக்கும் உங்களுடைய பாவம் போனாதான் என்ன பண்ண முடியும்? ஒரு சமாதான சந்தோஷம் உங்களுக்கு வருங்க. அப்ப அந்த பாவம் போனா என்ன பண்ணும்? அந்த பாவத்துக்கு பரிகாரான ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் மாத்திரம்தாங்க. அவர் மாத்திரம்தான் நமக்காக ரத்தம் சிந்திருக்கார். அவர் மாத்திரம் ஜீவனை கொடுத்திருக்கார். அவர் தான் மனு உருவா வந்திருக்கார். இந்த காலத்தை ரெண்டாக பிரித்திருக்கார். சும்மா இதை வந்து நாங்க வந்து கட்டு கதைகளை வந்து இங்க சொல்ல வரல. ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக வெவ்வேறு வேற ஏதோ கண்டத்திலேயோ அமெரிக்கால ஆப்பிரிக்கால நடந்த கதையை சொல்ல, ஆசிய கண்டத்திலே இஸ்ரவேல் தேசத்திலே பெத்லகேமிலே பிறந்த அந்த இயேசு கிறிஸ்துவை தான் நாங்க அறிவிக்க வந்திருக்கோம். என்ற அன்பான சகோதர சகோதரியே, அப்ப இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்றதுக்கு நான் என்ன விலைக்கிரயம் செலுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? பணம் கொடுக்கணுமா? அல்லது நான் வந்து எதனா என்ன பண்ண தன்னைத்தானே காயப்படுத்திக்கணுமா? அல்லது மலை மேல ஏறி வரணுமா? இந்த ஊருக்கு வரணுமா? அந்த ஊருக்கு வரணுமான்று எந்த ஒரு கட்டாயமும் இல்லைங்க. இருக்கிற இடத்திலே ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உங்க இருதயத்தை ஏற்றுக்கொண்டு, ஆண்டவரே என்னுடைய பாவத்தை மன்னிக்க வல்லவர் நீர், எனக்காக ஜீவனை கொடுத்தவர் நீர் என்பதை நீங்க விசுவாசிச்சு அவர் நோக்கி கூப்பிடும் போது இந்த இரண்டே வார்த்தையில உங்கள் பாவம் போக்கப்படும். உங்களுக்கு அந்த நித்திய ஜீவனையும் சுதந்திரிக்கக்கூடிய அந்த நிச்சயம் இருக்குங்க. அப்போது உங்களோட உங்களுக்குள்ளான இருக்கிற அந்த பாவ வாழ்க்கை மாறி சமாதானம் சந்தோஷத்தை கொடுக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டுமே வல்லவராக இருக்கிறாருங்க. ஹல்லேலூயா. இந்த சமாதானத்தை உங்களுக்கு அருளும்படியாக தான் நாங்க என்ன பண்ணிருக்கோம், அறிவிக்கும்படியாக தான் இந்த வேலையில வந்திருக்கோம். இதை கேட்டுக்கொண்ட அன்பு சகோதர சகோதரியே, இந்த வேளையிலே நீ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வீரானால், அவரை நோக்கி பார்ப்பீர்களானால் அவர் உங்களை சமாதானம் கொடுக்க வல்லவருங்க, சந்தோஷத்தை கொடுக்க வல்லவருங்க, ரட்சிப்பை கொடுக்க வல்லவருங்க, சொர்க்கத்தை கொடுக்க வல்லவருங்க. உங்களுக்காக அவர் சிந்தின ரத்தத்தை அவர் கொடுக்க வல்லவர். இந்த வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள், ஹல்லேலூயா, நீங்கள் உங்கள் இருதயத்திலே இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும்படியாய் அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் பெற்ற சந்தோஷ சமாதானத்தை நீங்களும் பெற்றுக் கொள்ளும்படியாய் கேட்டுக்கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்காக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். ஆமென். இந்த வேளையிலே உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறோம். இங்கே கூடியிருக்கிற எங்கள் மத்தியிலே நீங்கள் வருவீர்களானால் உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆவலாக இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, மாலையிலே ஒரு விசேஷித்த பிரார்த்தனை கூட்டம் எங்கள் சபையில வைத்து ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கு. மாலை ஐந்தரை மணி அளவிலே நித்திய வாழ்வு அப்போஸ்தல சபை நம்பர் எழுபது ஜாகிர் ஹுசேன் தெரு, சாலைமா நகர், மணலிலே அமைந்திருக்கிறது. நீங்கள் வருவீர்களானால் உங்களுக்காக விசேஷித்த ஆராதனையும் ஜெபத்தையும் நாங்கள் எடுக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
சாமன்.